வயநாடு பேரிடரில் பாதிக்கப்பட்டோருக்கு தமிழக வெற்றிக் கழகத்தின் கோவை தெற்கு மாவட்ட அனைத்து அணியினர் சார்பாக அத்தியாவசிய நிவாரணப் பொருட்கள் அனுப்பி வைப்பு.
சார் வைபர்லேயே கட்டுங்க.
பின்னாடி தள்ளி விட்டு.
ஓகே.
அப்படியா?
அதாங்க.
விக்கி கொஞ்சம் பின்னாடி போய்க்கோங்க. கொஞ்சம் டைட்டாக. சரி வருங்க, அப்படியே போதும்.
எல்லாரும்
ஏன் பாய் பாய் எல்லாத்துக்கும் பேட்ச்.
கொஞ்சம் அப்படியே லைனாக நிற்கிறீங்க, அப்படியே எல்லாமே கொஞ்சம் வாங்க. அது வரைக்கும்
சிம்மத்துக்கு
எடுத்துட்டோம், எல்லாமே தெரியுற மாதிரி.
சரி போங்க, உள்ளே போய் நில்லுங்க.
லைனை நிற்க வச்சிடலாம். எல்லாமே இப்போ எடுக்கும்போது அப்படியே
இல்லை, நான் இப்போ எப்படி பொருளை ஒவ்வொருத்தராக அனுப்பிச்சு அதை அப்படியே எடுத்துக்கோங்க.
அப்படியே.
கொடுத்துடலாண்ணா.
எதிர்கால தமிழகத்தின் மிகப்பெரிய வெற்றி கழகமாக மாறக்கூடிய தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் எங்கள் தளபதி அன்பு அண்ணன் அவர்களின் உத்தரவின்படியும், எங்களை எல்லாம் வழி நடத்தும் எங்கள் வழிகாட்டி மாநில பொதுச் செயலாளர் ஆனந்தண்ணன் அவர்களின் அறிவுறுத்தலின் ஆலோசனையின்படியும் நமது அண்டை மாநிலமான கேரளாவில் அனைவரும் வருந்தத்தக்க ஒரு துயரமான சம்பவம் நிகழ்ந்துள்ளது. நிலச்சரிவு ஏற்பட்டு கிட்டத்தட்ட 8 கிலோமீட்டருக்கு உட்பட்ட கிராமங்கள் வந்து அந்த நிலச்சரிவில் பாதிக்கப்பட்டு பல ஆயிரக்கணக்கான மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்கிறத செய்தி கேட்டு எல்லாருமே வருத்தமும் வேதனையும் அடைஞ்சோம். அவர்களுக்கு உதவும் பொருட்டு நமது வெற்றி கழகம் சார்பாக நம்மால் முடிந்த நலத்திட்ட உதவிகளை செய்ய வேண்டும் என்று எங்களுக்கு தலைமையிலிருந்து அறிவுறுத்தப்பட்டது. அதன்படி அனைவரின் ஒத்துழைப்பினோடு எங்களுக்கு நேற்று தான் இந்த அறிவிப்பு வந்தது. இன்று காலை சுமார் கிட்டத்தட்ட 2 லட்சம் மதிப்புள்ள பொருட்களை அந்த நமது பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அனுப்ப கோவை தெற்கு மாவட்ட தலைமை தயார்படுத்தியுள்ளது. அதாவது எப்படி சொல்கிறதுனா, எங்கள் தளபதி வந்து ஒரு சின்ன விஷயம் சொன்னாலும் அதை உடனுக்குடனே செயல்படுத்தக்கூடிய ஆற்றல் வந்து எங்கள் கோவை தெற்கு மாவட்ட தலைமைக்கு இருக்குது. அதை நிரூபிக்கும் வகையில் தான் நேற்று காலையில் 8 மணிக்கு வந்த தகவல் இன்றைக்கி காலையில் 7 மணிக்குள்ளே சுமார் 2 லட்சம் பொருள் தயார் பண்ணியிருக்கோம். பொருள் அப்படிங்கும்போது வெறும் பிஸ்கெட்டோ அல்லது வாட்டர் பாட்டிலோ அந்த மாதிரி பொருள் இல்லாமல் அவங்களோட அன்றாட தேவைகளுக்கான அவங்களோட துணிமணிகள், காலணிகள், ப்ளஸ் வந்து அவங்களோட வீட்டை சுத்தம் பண்ணுறதுக்கான உபகரணங்கள், அந்த மாதிரி பொருட்கள், ரொம்ப அத்தியாவசியமான பொருட்களும் அவங்களுக்கு வந்து நாங்கள் தயார்படுத்தியிருக்கோம். ஸோ இதுக்கு வந்து எங்களுக்கு வந்து உறுதுணையாக இருந்த தெற்கு மாவட்ட சொந்தங்கள், தளபதியோட சொந்தங்கள், தமிழக வெற்றி கழகத்துடைய தொண்டர்கள் அனைவருக்கும் எங்களோட மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இந்த நேரத்தில் இந்த விஷயத்த ஒரே நாளில் இவ்வளோ பெரிய விஷயத்தை பண்ண எங்களுக்கு உறுதுணையாக இருந்த இளைஞரணி தலைவர் பாபு அவர்களுக்கும், தொண்டரணி தலைவர் கிரீஷ் அவர்களுக்கும், அதே போல் 95வது வார்டு எங்களுடைய தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் ஹபீப், சம்னாஸ், நசீர், சஃபீக், அசார் போன்ற மற்றும் இன்னும் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்க பேர் சொல்லலை, பட் அவங்க எல்லாருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இது போல் இனி எதிர்வரும் காலங்களில் தமிழகத்தில் மட்டுமல்ல, இந்தியாவில் மட்டுமல்ல, உலகத்தில் எந்த இடத்துலையுமே இந்த மாதிரி ஒரு துயர சம்பவம் நடக்கக்கூடாதுன்னு இறைவனை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.